Welcome to Bindoo's Kitchen. இன்றைக்கி நான் செய்ய போகிறது குச்சி கிழங்கு வச்சு ரெண்டு டிஷ்ஷு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ குச்சி கிழங்கு சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். நாம் வேக வச்சிடலாம். உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு, தேவையான உப்பு. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நாம் இது வேக வச்சிடலாம். முக்கால்வாசி வேகணும், ஃபுல்லாக வேகக்கூடாது. ஏன்னா நம்ம தண்ணி வடித்து எடுக்கணும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். முக்கால்வாசி வெந்துருச்சு. இனி நாம் தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நாம் அது தாளிச்சிக்கலாம். சின்ன கரண்டி ஒன்று வச்சுருக்கோம். ஆயில் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்குது. கொஞ்சமாக கடுகு பொரிஞ்சு வரட்டும். அப்புறமா வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் தாளிப்பு குச்சி கிழங்குல போட்டுக்கலாம். குச்சி கிழங்கு நல்லா உடச்சி வச்சுருக்குது. தாளிப்பு அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குச்சி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மீன் குழம்பு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். குச்சி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். இன்னொரு டிஷ்ஷு குச்சி கிழங்கு வேக வச்சுருக்கோம். நம்ம தண்ணி எல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இதில் நாம் தேங்காய் எல்லாம் போட்டு, தேங்காய், பச்சை மிளகா எல்லாம் போட்டு செய்ய போகிறோம். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டியாச்சு. இப்போ நாம் அரைப்பு போட்டுக்கலாம். இதில் தேங்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன ஜீரகம் எல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சது இதில் போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு சிம்மில் வைக்கணும்.
இப்போ மூடி போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படியே மூடி போட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் கழிஞ்சு திறந்து பார்க்கலாம். இதுக்கு மீன் குழம்பும் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு டிஷ்ஷும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த ரெண்டு டிஷ்ஷும் மீன் குழம்புக்கு அட்டகாசமாக இருக்கும்.